Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் வந்து யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதில் வந்து ஜெயிலர் வசூலை பற்றி பேசியிருக்கிறாரு. ஜெயிலர் வசூல் பற்றி வந்து திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் பல தடவை பேசியிருக்கிறாரு. இதனிடையே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து அஜித்தின் குட் பேட் அக்லி டீசர் வந்து வெளியாகி 32 மில்லியன் வியூஸ் பெற்று சாதனை பண்ணியிருக்கு. மேலும் இந்த படம் வந்து பல சாதனைகளை பண்ணி முறியடிக்குமான்னு கேட்கும்போது முறியடித்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னாடி வந்து விக்ரம் வசூலில் வந்து டாப்பில் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து விக்ரமை பீட் பண்ணி பொன்னியின் செல்வன் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்களையும் ஓரம் கட்டி சூப்பர் ஸ்டாரோட ஜெயிலர் வசூல் பண்ணி பெரிய சாதனை பண்ணி இதுவரை யாரும் நெருங்க முடியாத அளவுக்கு வந்து டாப்பில் இருக்குது அப்படின்னு அந்த பேட்டியில் வந்து திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
ரொம்ப டாப்பஸ்ட் கலெக்ஷன் விக்ரம். விக்ரம் வந்து பொன்னியின் செல்வன் வந்து கிராஸ் பண்ணிச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட் 1 பொன்னியின் செல்வன் ஜெயிலர் கிராஸ் பண்ணிச்சு. இப்போ ஆஸ் it is Jailer தான் நம்பர் 1ல இருக்குது.
இதற்கிடையே பார்த்தீங்கன்னா திருச்சி ஸ்ரீதர் அவர்கள் வந்து லியோ படத்தையும் கோட் படத்தையும் வந்து மென்ஷன் பண்ணலை. இதை விட வந்து லியோவும் கோட்டு வந்து தமிழ்நாட்டில் 200 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு பீலா விட்டாங்க. அது சரி, why Vijay, what Vijay, wrong Vijay அப்படின்னு நாம சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த விஜயோட ரசிகர்களுக்கு, விஜய்க்கும் விஜயோட ரசிகர்களுக்கு நம்ம இந்த மாதிரி பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.